உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வாரத்தில் 5 நாட்களுக்கு சிறுதானிய பிஸ்கட் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் காமராஜர் பிறந்த நாளையொட்டி மாணவர் நாள் விழா கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. விழாவிற்கு கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வரவேற்றார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் அரசு பள்ளியில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவையில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. புதுச்சேரியில் 157 அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது பள்ளிகளில் இடைநிற்றல் என்பது இல்லை, மாணவர் சேர்க்கையே அதிகரித்து வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு தற்போது மாலை நேரத்தில் 2 நாட்கள் மட்டும் சிறுதானிய பிஸ்கட் வழங்கப்பட்டு வருகிறது. இது 5 நாட்களாக உயர்த்தி விரைவில் வழங்கப்படும் என்றும், தங்கள் அரசு பொறுப்பேற்றவுடன் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு முன்பு ஓராண்டு மடிக்கணினி வழங்கவில்லை. அந்த மாணவர்கள் தற்போது கல்லூரியில் படித்து வருகின்றனர். அவர்களுக்கு மடிக்கணினிக்கான தொகை அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் பள்ளி முதல் கல்லூரி வரை இலவச கல்வி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், பள்ளியில் படிக்கும் போதே சரளமாக பேசும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அரசின் திட்டங்களை பயன்படுத்தி மாணவர்கள் நன்றாக படித்து வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். விழாவில் பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி மற்றும் அரசு பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. விழாவின் சிறப்பு அம்சமாக பல்வேறு உலக நாடுகளின் இருப்பிடம், மொழி, உணவு மற்றும் கலாச்சாரம் பற்றி விளக்க காட்சி நடந்தது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பல்வேறு நாட்டு மக்கள் உடுத்தும் வண்ணமயமான ஆடைகளை உடுத்தி அவர்களைப் போல சிகை அலங்காரம் செய்திருந்தனர். இது காண்போரை வெகுவாக கவர்ந்தது.
இந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியாக அந்த மடிக்கணினி வழங்கப்பட்டு வரும். கல்லூரி சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும். நம்முடைய புதுச்சேரி அரசானது கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நாணயம் வெளியிடப்பட்டது அப்படின்னு மேடையில் சொல்லும் பொழுது அது நமக்கு எவ்வளவு பெருமை.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.